ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கிண்டியில் இருக்கிற சிறுவர் பூங்காவுக்கு தான் வந்திருக்கிறோம். கிண்டியில் வந்து நிறையா பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப வந்து கிண்டியில் இருக்க லைப்ரரிக்கு தான் போனோம். சரி, போகிற வழியில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுவர் பூங்காக்குள்ளே போனோம். ஆனால் முன்னாடியே வந்து பார்க்க வேண்டிய இடங்களை வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஒரு மேப்பு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது. அதில் போனீங்கன்னா ஆமைகளின் இருப்பிடம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் நிறைய ஆமைகளோட வகைகள்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விலங்கு இது நரி தாங்க. நரி வந்து முந்திலாம் நிறையா இருக்கும், மலைகளில் இருக்கும், காடுகள்லாம் இருக்கும். இப்போ அவங்களையெல்லாம் பார்க்கறது ரொம்ப அரிதாக இருக்குது. இந்த நரி வந்து ஒரு செகண்ட் நேரம் கூட நிற்கவும் இல்லை, படுக்கவும் இல்லை, ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருந்தது. அதுவும் நடுவில் ஒரு கட்டை இருக்குது. நம்ம வந்து கட்டையே வந்து எட்டு போடுற ஷேப்பில் வந்து சுற்றிக்கிட்டே இருந்தது, நிற்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது நரி. ஆனால் வந்து நம்ம கிராமப்புறங்கள்லாம் இந்த நரிமுகத்தில் முழிச்சா ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேளை ஆடுன்னு போட்டிருந்தாங்க. இது வந்து மான் தான். காடுகள்லையும் மலைப்பகுதியிலும் கிராம பகுதியிலும் வசிக்கும். இதோட இனம் வந்து ரொம்ப சிறியதாக இருக்கும், ஆனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இதுக்கு மன அழுத்தமோ அல்லது வந்து ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா இது வந்து குலைக்கிற மாதிரி சவுண்டு கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த போர்டில் போட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவான ஒரு விவரம் இருந்துச்சு. இது வாழ்கிற பகுதி வந்து ஆசியா பகுதியில் வந்து இந்த மாதிரி மான்கள் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக வந்து வெளிமான். இந்த மான் வந்து மணிக்கு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஓடும் திறன் கொண்டதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது ரொம்ப வித்தியாசமான மானாக இருந்தது, பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கொக்கு வந்து இருந்தது. அது ஒற்றை காலில் நிற்கிறது அப்படின்றத வந்து இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ரொம்ப ஹைட்டான ஒரு பறவையாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மான் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, புள்ளி மானாக இருந்தது. இவங்க வந்து குரங்கு வந்து இவங்களுக்கு நண்பர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு ஆபத்து வர்றப்ப வந்து மற்ற விலங்குகளை விரட்டிட்டு மான்களை வந்து காப்பாற்றும், அதனால குரங்குகள் வந்து இவங்களுக்கு வந்து நண்பர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து சாம்பல் நிற மந்தின்னு போட்டிருந்தாங்க. இந்த குரங்கு வந்து வித்தியாசமாக இருந்தது. வால் பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமமாகவும் நீளமாகவும் இருந்தது. அதுக்கடுத்தது வந்து ஒரு மான் வந்து வெளியில் அப்படியே புல்வெளியில் படுத்திருந்தது. இங்கேயே மேய்ஞ்சிட்டு இங்கேயே படுத்துக்கிறோம் போல். அடுத்தது வந்து சிகப்பு நிற கிளி, கழுத்தில் வந்து நல்லா ஆரம் இருக்கிறனால சிகப்பு ஆரக்கிளின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப பெரிய கிளியாக இருந்தது, நம்ம நார்மல் கிளி இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்ததாக வந்து ஒரு வித்தியாசமான வாத்து, மஸ்கவி வாத்து. இங்கே வசிக்கிற இடம் பார்த்திங்கன்னா நீர்நிலைகள்லையும் அருகில் உள்ள காடுகள்லையும் வசிப்பாங்களாம். நீண்ட கழுத்துக்களுடைய வாத்துக்களாக இருக்காங்க. இல்லாமல் இவங்களோட உணவு வந்து சிறிய மீன்கள், கிழங்குகள், வேர்கள், பூச்சிகள், சிறிய ஊர்வனைகள் இதெல்லாம் வந்து பிடிச்சு சாப்பிட்டு இவங்க வந்து வாழ்வாங்க. அப்புறம் வந்து சிறிய கரையான்கள், இலைகள், மொட்டுக்கள், விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிட்டு இவங்க வாழ்கிறாங்க.
அடுத்ததாக வந்து நம்ம போகிற வழியிலே ஒரு பெரிய மரத்தில் பெரிய தேன் வந்து கூடு கட்டியிருந்தது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அடுத்தது வந்து முள்ளம்பன்றி உள்ளே இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆனால் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க, வெளியில் பார்க்க முடியல. அதுக்கடுத்து சிறிய ரக கிளிகள் நம்ம எப்பயும் பார்க்குறதான். இந்த ஆமையில் வந்து இது நட்சத்திர ஆமை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. உள்ள சிறுவர் பூங்கா தான் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக பார்ப்போம். ஆனால் போகிற வழியிலே ஒரு மரத்தில் பெரிய பாம்பு ஒன்று இருந்தது. இந்த பாருங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாகவும் இருந்தது. ஆனால் உள்ளே வந்து பாதுகாப்பாக தான் நம்ம போகணும். குழந்தைகள் போனாலும் சரி, யார் போனாலும் ரொம்ப சைடில் பார்த்துட்டும் ரொம்ப கவனமாக உள்ளே போகணும். அதிக மழைகள் பெஞ்சு எல்லா இடத்துலையுமே தண்ணி நின்றுட்டு இருந்தனால ஊர்வனைகள் வந்து எல்லா இடத்துலையும் வர ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்களும் போனீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.